இந்த மனதிற்கும் சிந்தனைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அல்லேலூயா. எங்கட சிந்தனை இருக்குதானே, எங்கட சிந்தனைகள், யோசனைகள், இந்த சிந்தனைகளுக்கும் இந்த யோசனைகளுக்கும் நம்முடைய மனசுக்கும் நெருங்கிய ஒரு உறவு இருக்குது. எங்கட மனம் எப்படியோ அப்படித்தான் நம்முடைய சிந்தனையும் இருக்கிறது, நம்முடைய யோசனையும் இருக்கிறது. அதனாலதான் சொல்லுவார்கள், காகத்திற்கு எப்பவும் குப்பை கிளறுகிற எண்ணம் என்று சொல்லி. அது காகத்தினுடைய தொடர்பு. அதை போல சிலர் கனவிலையும் கூட பரிசுத்தத்தை சிந்திப்பார்கள். அதற்கு காரணம் அவருடைய மனது அப்படி இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சிலருக்கு கனவுல கூட பணம் வந்து போகும், ஏனென்றால் அவர்களுக்கு மனது அப்படி இருக்குது. அல்லேலூயா. அடுத்ததாக நம்முடைய உணர்ச்சிகள் பாருங்கள். தொட்டா சினுங்கி என்று உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் இப்ப காண கிடைக்குது இல்ல. இந்த தொட்டா சினுங்கி அல்ல தொட்டா சுருங்கி, அதை உடனே தொட்டு விட்டால் அது சுருங்கி விடும். ஏனென்றால் அந்த மரம் அப்படித்தான். அல்லேலூயா. அதை போல சிலருக்கு திடீரென்று கோபம் வந்துடும், சிலருக்கு தொட்டோன்னு அழுக வந்துடும், சிலருக்கு எப்போ சிரிச்சு கொண்டிருப்பாங்க. காரணம் அந்த மனநிலை. என்ன பாஸ்டர், நேற்றைக்கு சந்தோஷமா இருந்தீங்க, இதை விட பெரிய கதையெல்லாம் கதைச்ச நீங்க கோபி கேட்கல, இன்றைக்கு ஒரு சின்ன சொன்னோன்னு கோபிச்சிட்டீங்க என்றால் நேற்றைக்கு இருந்த மனசுடைய உணர்ச்சி வேற, இன்றைக்கு இருந்த மனதுடைய உணர்ச்சி வேற. ஆகவே நம்முடைய உணர்வுகளின் பிறப்பிடம் அல்லது நம்முடைய உணர்வுகளின் தொடர்பிடம் நம்முடைய மனதாக இருக்கிறது. மாத்திரமல்ல நம்முடைய கற்பனைகள், அதை நான் வேலைக்கு கனவுகளோடு சேர்த்து சொல்லிவிட்டேன். ஆகவே மனமானது நமது சிந்தனைகள், நம்முடைய நோக்கங்கள், நம்முடைய உணர்ச்சிகள், நம்முடைய கற்பனைகள் போன்றவற்றோடு நம்முடைய மனது தொடர்பு பட்டிருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு அநேக சமயங்களில மனதை கட்டுப்படுத்துவதை குறித்து அநேக பயிற்சிகள் செய்கிறார்கள், யோகாசனம் செய்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் எதற்காக உழைக்கிறோம், எதற்காக படிக்கிறோம், எதற்காக கஷ்டப்படுகிறோம்? சாப்பிடுறதுக்காக. ஆனால் சாகும் வரைக்கும் சாப்பிடுவதற்கான உணவுக்கான பணம் நம்மகிட்ட இருந்தாலும் நம்முடைய மனசுக்கு என்ன இல்லை? திருப்தி இல்லை. எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் இந்த மனமானது அலை பாய்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால தமிழிலே சொல்லுவார்கள், மனமானது மதில் பூனை என்று சொல்லுவார்கள், மனமானது ஒரு குரங்கு என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த மனம் திருப்தி அடையாதபடிக்கு பல விதங்களில ஒரு மனுஷனை போட்டு உழைச்சு கொண்டிருக்குது, அழைச்சு கொண்டிருக்குது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவுதான் கிடைச்சாலும், எவ்வளவுதான் அனுபவிச்சாலும், எவ்வளவுதான் கர்த்தருடைய கிருபையினால நாங்கள் நிரப்பப்பட்டாலும் நம்முடைய மனசு என்னவோ குழம்பிக் கொண்டே இருக்கிறது.
நம்முடைய மனசு என்னவோ தேவை இல்லாததை எல்லாம் யோசித்துக் கொண்டே இருக்கிறது. உலகத்தானுடைய மனசு திருப்தி இல்லாமல் இருக்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளையின் மனசு எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்றால், போதும் என்று தேவ பக்தியோடு வாழ வேண்டும்.
ஆமென்.
கையுத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க, போதும் என்று தேவ பக்தியோட நீ வாழ வேண்டும்.
போதும் என்று தேவ பக்தியோட நீ வாழ வேண்டும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
போதும் என்று இருக்கிறது மட்டுமல்ல, போதும் என்ற மனசோடு ஆண்டவருக்குள் பயபக்தியாக நீ வாழு. ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் எனக்கு தந்தது போதும்.
ஆமென்.
கர்த்தர் எனக்கு அனுமதித்தது போதும்.
ஆமென்.
கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் போதும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா. எனக்கு காலில சைலன்சர் சுட்டதுக்கு என்னுடைய மனம் குழம்பிக் கொண்டிருக்குது. ஏன் என்ற கால சைலன்சர் சுட்டதுண்டு. ஆனால் கந்தசாமி ஐயா ஒரு கால் இல்லாமல் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்ப என்னுடைய மனசு என்ன நினைக்க வேண்டும்? அந்த தகப்பனாரை விட ஆண்டவர் எனக்கு கிருபை காட்டி இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனா அப்படித்தான் நினைக்க வருவதில்லையே, அப்படி நினைக்க தோன்றுதில்லையே. போதும் என்கிற மனசோட பயபக்தியாக நீ வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த உலகத்துல கர்த்தர் எங்களுக்கு உறவுகளை கொடுக்கிறார். இந்த உலகத்துல அயலட்டைகளை கொடுக்கிறார், வேலைகளை கொடுக்கிறார். எது நமக்கு வாய்க்குதோ அது போதும் இயேசப்பா என்று திருப்தியோடு பக்தியோடு நாங்கள் வாழும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அந்த ஆண்டவற்ற பிரசன்னம் நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கும். சில என்ன சொல்லுவாங்க, பல்ல கடிச்சு கொண்டிருப்பாங்க. பல்ல கடிக்கிறது இல்ல, மன திருப்தியோட துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். கையை தட்டுறீங்களா எல்லாரும்? வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். உயர்விலையும் திருப்தி தான். அந்த உயர்விலிருந்து கீழே விழுந்தாலும் திருப்தி தான். 3 நேரம் சாப்பிட்டாலும் திருப்தி தான். ஒரு நேரம் சாப்பிட்டாலும் திருப்தி தான். வாரத்தில் 6 நாள் வேலை கொடுத்தாலும் நான் திருப்தியாக இருப்பேன். ஒரு நாள் வேலை தந்தாலும் நான் திருப்தியாக இருப்பேன். அல்லேலூயா. ரோட்டில போய்க்கல தெரியாத ஒரு நண்பன் எனக்கு ஒரு 5 லட்சம் காசு தந்தாலும் நான் திருப்தியாக இருப்பேன். நான் கொண்டு போன 5 லட்சம் விழுந்து போனாலும் நான் திருப்தியாக இருப்பேன். ஏனென்றால் என் மனதை எப்படி கட்டுப்படுத்தி நடத்த வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
இன்னைக்கு நிறைய பேர் இந்த மனசை சரியாக வழி நடத்துவதில்லை. அதனாலதான் யாழ்ப்பாணத்துல பைத்தியங்கள் கூடிவிட்டது. கனகாலம் இல்ல வடகாடு சபையில வருவதற்கு. அதிகமாய் நாங்கள் யோசிக்க யோசிக்க, அதிகமாய் நம்முடைய மனசை நாங்கள் குழப்ப குழப்ப என்ன நடக்கும்? நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படும். ஆகையினால கர்த்தர் சொல்லுகிறார், நீ கவலைப்படுகிறதுனால ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தந்ததற்காக நன்றியோடு போதும் என்ற மனதோடு நீ வாழும் பொழுது என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. ஆனால் ஆண்டவற்ற பிள்ளையினுடைய மனசு வாழ்ந்திருக்கும் பொழுதும் தாழ்ந்திருக்கும் பொழுதும் திருப்தியான மனசோட கர்த்தர் எனக்கு தந்த காரியங்கள் போதும் என்ற மனதோடு கூட நாங்கள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு நாங்கள் நினைக்கிறோம், எங்களுக்கு மன குழப்பத்தினால, எங்கட மன வேதனைகளினால இன்றைக்கு நாங்கள் நினைக்கிறது என்ன? எங்கேயாவது ஓடி போக வேணும், வீட்டிலேயே இருக்கக்கூடாது, ஏதாவது மருந்து குடிச்சு சாக வேணும், ரயிலுக்குள்ள விழுந்து சாக வேணும், அல்லது தற்கொலை செய்து சாக வேணும், அல்லது இந்த குடும்பத்தை விட்டு நான் பிரிஞ்சு போக வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் பவுல் சொல்லுகிறார், எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் மன ரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். ஏன் எங்களுக்கு குழப்பங்கள், ஏன் எங்களுடைய மனதுகள் இன்றைக்கு திருப்தி இல்லாமல் இருக்குன்னு சொன்னால், நமக்கு என்று வாய்ச்சிருக்குது கொஞ்சம். அல்லேலூயா சொல்லுங்க. நமக்கு வாய்ச்சிருக்கிறது, நமக்கு வாய்ச்சிருக்கிறதாலதான் பெரும்பாலும் நம்முடைய மனசு குழப்பப்படுகிறது.